சடையவர்மன் சுந்தர பாண்டியன் இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசர் சடையவர்மன், அதாவது ஜடாவர்மன். சடையவர்மனும் ஜடாவர்மனும் ஒன்னே தான். சடையவர்ம சுந்தரபாண்டியன் அதாவது ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் எப்படி என்ன வச்சுக்கலாம் ஆவார். ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த அவருடைய ஆட்சி ஆந்திர மாநிலம் நெல்லூர் வரை பரவியிருந்தது. ஹொய்சாளர்களை கட்டுக்குள் வைத்திருந்தார். இவர் பார்த்தீங்கன்னா அதாவது சடையவர்மன் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் அவர் ஹொய்சாளர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருந்தார். மலைநாட்டு தலைவனான சேர அரசர் சுந்தரபாண்டியனின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கப்பம் கட்ட சம்மதித்தார். சோழ அரசின் வீழ்ச்சியில் ஊக்கம் பெற்ற மாளவ பகுதியின் அரசர் வீர சோமேஸ்வரர் என்பவர் சுந்தரபாண்டியனுக்கு போருக்கு அழைத்தார். ஸோ சோழ அரசனுடைய வீழ்ச்சியால் ஊக்கம் பெற்ற மாளவ பகுதி, மாளவ பகுதியிலையும் போய் சண்டை பிடிச்சிருக்காங்க பாருங்கள். மாளவ பகுதியில் இருந்த அரசர் வீர சோமேஸ்வரர் வந்து சுந்தரபாண்டியனை போருக்கு அழைச்சிருக்கிறாரு. கண்ணனூர் என்ற இடத்தில் நடைபெற்ற போரில் சுந்தரபாண்டியன் வீர சோமேஸ்வரரை தோற்கடித்தார். மாளவ அரசன் வீர சோமேஸ்வரரை எந்த இடத்துல தோற்கடித்தார் அப்படின்னா கண்ணனூர் அப்படின்ற இடத்துல நடந்த போர். ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்ணனூர் யார் அப்படின்னா சுந்தரபாண்டியன் வீர சோமேஸ்வரரை தோற்கடிச்சிருக்கிறாரு. வீர சோமேஸ்வரர் யாருன்னா மாளவ பகுதியினுடைய அரசன். வட தமிழகத்தில் கடலூர், காஞ்சிபுரம், மேற்கு தமிழகத்தில் ஆற்காடு, சேலம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த குறுநில தலைவர்களின் மேல் தனது அதிகாரத்தை நிறுவினார். சுந்தரபாண்டியன் ஆட்சியின் போது அவருடன் இரண்டு பேர் கூட்டு அரசர்களாக ஆட்சி செய்தனர். சுந்தரபாண்டியன் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட சேர்ந்து ரெண்டு பேரை கூட்டு அரசராக நியமிச்சிருக்கிறாரு. அவங்க யாருன்னா விக்ரம பாண்டியன், வீரபாண்டியன். ரெண்டு பேர் விக்ரம பாண்டியன், வீரபாண்டியன். சுந்தரபாண்டியனுக்கு பின்னர் மாறவர்மன் குலசேகரன் வெற்றிகரமாக நாற்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்து நாட்டிற்கு அமைதியும் செழிப்பையும் நல்கினார். ஸோ சுந்தரபாண்டியனுக்கு அதுக்கப்புறம் மாறவர்ம குலசேகரன், மாறவர்ம குலசேகரன் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். பாண்டிய அரசில் நமக்கு மனப்பாடம் ஆகிறதுக்கு ரொம்ப சிரமம், ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப சிரமம். ஏதாவது ஒன்றுத்துக்கு கூட லிங்க் பண்ணி படிங்க, வேறு வழி இல்லை. இவங்களுக்கு அடுத்தது இது, இவங்களுக்கு அடுத்தது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு லிங்க் போடுங்க, லிங்க் போட்டு படிங்க, அப்போ தான் ஞாபகத்துக்கு வரும். அது கூட கேட்பாங்க கால வரிசைப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் லிங்க் போட்டு இவங்களுக்கு அடுத்தது, இவங்களுக்கு அடுத்தது, இவங்களுக்கு அடுத்தது இது அப்படின்னு சொல்லி பார்த்துங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சுந்தரபாண்டியனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மாறவர்மன் குலசேகரன் நாற்பது ஆண்டு அவர் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன் என இரண்டு மகன்கள் இருந்தனர். ஸோ மாறவர்ம குலசேகரன் அவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க, ஒன்று வீரபாண்டியன், இன்னொன்று சுந்தரபாண்டியன். ஸோ அரசர் என்ன பண்ணாருன்னா வீரபாண்டியனை கூட்டு அரசராக நியமித்தார். கூட்டரசர்ன்ற பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதனால் வீரபாண்டியனை கூட்டு அரசராக நியமிச்சிருக்கிறார். அதனால் தந்தை மீது வெறிப்புற்ற சுந்தரபாண்டியன் தந்தையார் மாறவர்மன் குலசேகரனை கொன்றார். ஸோ மாறவர்ம குலசேகரனை சுந்தரபாண்டியன் கொன்னுடுறாரு. பையனே அப்பாவை கொன்னுடுறாரு. யார் கொன்னதுன்னா சுந்தரபாண்டியன். யாரை கொன்னாருன்னா மாறவர்ம குலசேகரன் பாண்டியனை கொன்னுடுறாரு. தொடர்ந்து ஏற்பட்ட உள்நாட்டு போரில் வீரபாண்டியன் வெற்றி பெற்று தன்னை வலுவாக நிறுவிக்கொண்டார். ஸோ ரெண்டு பேருக்கும் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்திருக்கு. அந்த நடந்த சண்டையில் வீரபாண்டியன் வெற்றி பெற்றுறாரு.
தோல்வியுற்ற சுந்தரபாண்டியன் டெல்லிக்கு விரைந்து அலாவுதீன் கில்ஜியின் பாதுகாப்பில் அடைக்கலமானார். ஸோ டெல்லிக்கு போயிடுறாரு. அங்கே அலாவுதீன் கில்ஜி ஆட்சி நடக்கிறது டெல்லியில். அங்கே போய் அவங்கக்கிட்ட பாதுகாப்பு கேட்குறாங்க. அவங்க படையெடுத்து வராங்க. இதுவே மாலிக் கபூரின் படையெடுப்புக்கான வாய்ப்பை வழங்கியது. ஸோ அலாவுதீன் கில்ஜி மாலிக் கபூரை அனுப்புகிறார் மதுரைக்கு. மாலிக் கபூர் வந்து மதுரையை பிடிக்கிறாரு. மாலிக் கபூரின் படையெடுப்புக்கு பின்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்த அரச குடும்பத்தைச் சேர்ந்த பல அரசர்களால் பாண்டி நாடு பிரித்து கொள்ளப்பட்டது. ஆளால் பிரி பிரிச்சுக்கினாங்க மதுரையை. மதுரையில் டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசு உருவாக்கப்பட்டது. மதுரையில் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசை நிறுவிட்டு மாலிக் கபூர் கிளம்பிட்டார்.